ஆயிரம் காலத்து அடக்குமுறை விதிகளுக்கு அடங்க மறுத்து அத்துமீறி எழுந்த ஆற்றல் மிகு கருஞ்சிறுத்தை புரட்சியாளர் அம்பேத்கர். அவர் வழியில் இன்று ஆடுகள் அல்ல சிறுத்தைகள் என்று ஆர்ப்பரித்து எழுந்தவையே விடுதலை சிறுத்தைகள். அடக்கப்பட்டோரின் விடுதலைக்கென ஆவேசமாய் ஆர்த்து எழுந்திட்ட அதிரடி படையே விடுதலை சிறுத்தைகள். பார்ப்பனியமே பாட்டாளிகளை பிரித்தது, பல வகை சாதிகளாய் பகுத்து வைத்தது. அந்த பயங்கரவாத பார்ப்பனியத்தை வேறறுத்து தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பாட்டாளி மக்களையெல்லாம் ஒருங்கிணைக்கிற போர்க்குணத்தோடு பொங்கி எழுந்திட்ட புரட்சிகர சக்தியே விடுதலை சிறுத்தைகள். சாதிகளை ஒழித்திட கனவு காணாமல் வெறுமன சர்வதேசியம், இந்திய தேசியம், திராவிட தேசியம், தமிழ் தேசியம் இப்படி
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஆயிரம் காலத்து அடக்குமுறை விதிகளுக்கு அடங்க மறுத்து அத்துமீறி எழுந்த ஆற்றல் மிகு கருஞ்சிறுத்தை புரட்சியாளர் அம்பேத்கர். அவர் வழியில் இன்று ஆடுகள் அல்ல சிறுத்தைகள் என்று ஆர்ப்பரித்து எழுந்தவையே விடுதலை சிறுத்தைகள். அடக்கப்பட்டோரின் விடுதலைக்கென ஆவேசமாய் ஆர்த்து எழுந்திட்ட அதிரடிப்படையே விடுதலை சிறுத்தைகள். பார்ப்பனியமே பாட்டாளிகளை பிரித்தது, பல வகை சாதிகளாய் பகுத்து வைத்தது. அந்த பயங்கரவாத பார்ப்பனியத்தை வேறறுத்து தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பாட்டாளி மக்களையெல்லாம் ஒருங்கிணைக்கிற போர்க்குணத்தோடு பொங்கி எழுந்திட்ட புரட்சிகர சக்தியே விடுதலை சிறுத்தைகள். சாதிகளை ஒழித்திட கனவு காணாமல் வெறுமன சர்வதேசியம், இந்திய தேசியம், திராவிட தேசியம், தமிழ் தேசியம், இப்படி எத்தனை தேசியம் இங்கே பேசி அதனால் எந்த பலனும் இல்லை என்பதை எடுத்துச் சொல்லி அது எத்தர்கள் செய்திடும் வித்தக சாகசம் என கூறி சாதி ஒழிப்பே சமூக விடுதலைக்கு சாத்தியம் என்பதை சாதித்து காட்டிட, கோடிகளின் முகத்திரையை கிழித்திட, பொதுமக்களை ஓரணியில் திரட்டிட புறப்பட்டிருக்கும் புரட்சி புயலே விடுதலை சிறுத்தைகள். தடைகளையெல்லாம் தவிடுபடியாக்கி தாழ்த்தப்பட்டோர் தலைமையில் இங்கே சாதியை ஒழித்து சமத்துவம் கண்டிட சங்கநாதம் முழங்கிடும் அமைப்பே விடுதலை சிறுத்தைகள். நம் மானத்தை அழித்து மதியினை கெடுத்து மதுரையான மண்ணில் வைத்தோரின் நமதியினை அழித்து இந்த மண்ணின் மைந்தர்களே மறுபடியும் மண்ணால அடித்தட்டில் கிடக்கும் மக்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் விடுக்கும் அறைகூவலே அத்துமீறுவோம்.
யாரும் மேல ஏற வேண்டாம், மேல
அன்று ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமை போரில் முதல் களப்பலியான ஈமு
பாட்டை ஆஃப் பண்ணு. மாவீரன் முடக்காத்தான் பாண்டியுடைய
போட்டோ எடுக்கவா? ஆ எடுத்துங்க, கோச்சு நம்ம இல்ல எடுக்க முடியாது. ஏன் போன சரியில்லை, இந்த போன் சரியில்லைங்க.
வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம்
இல்ல அவரு அண்ணன் கேட்பாரு,
இன்னும் சிறிது நேரத்தில். தம்பி மேடையில் அதிகமாக ஏற வேண்டாம், கூட்டம் அதிகமாக இருந்தா அப்புறம் தலைவர் அவரை மிதிச்சுட்டு போக வேண்டியிருக்கும். அதனால
போட்டோ கேட்பா போல. கொஞ்சம் கோச்சு நான் படுத்துருக்கேன்.
ஆள் அதிகமா நிக்க வேண்டாம், கட்சி தோழர்களே கீழே இறங்கிட்டா நல்லா இருக்கும்.
அப்படியே போய்க்கிறவா என்ன விலைக்கு?
தம்பி
அண்ணே கொஞ்சம் விட்டுருங்க. அண்ணே அண்ணே கொஞ்சம் தட்டாங்கண்ணே. அண்ணே கொஞ்சம் விலைக்கு.
அன்பான தோழர்களே, மாவீரன் திருவுருவப்படத்திற்கு எழுச்சி தமிழர் அவர்கள் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்த இருக்கிறார்கள்.
ஏய் முத்தால இறங்குப்பா. ஏய் ஏப்பா ஏய் ஏய் தம்பிலா நீ இறங்குப்பா. ஏப்பா உங்களுக்கு என்ன பிரச்சனை உங்களுக்கு? இறங்குப்பா, கீழே இறங்குப்பா.
தம்பி குத்தலுக்கு உள்ள இருக்கா?
தம்பி கொஞ்சம் ஓரமா இருங்க தம்பி.
பாப்பா பாப்பா நீ விடுப்பா.
உள்ளவையா?
நீ வைங்க தம்பி, நீ வைங்க
அனைவரும் ஒரு நிமிடம் அமைதி. அனைவரும் ஒரு நிமிடம் அமைதி காத்து மறைந்த முடக்காத்தான் பாண்டியன் அவர்களை
சரி, அப்படியே இருக்கு, அப்படியே அப்படியே ஃபேமிலி ஃபேமிலி கொஞ்சம் இருங்க, அப்படியே போய் வந்து கொஞ்சம் ரெண்டு சார்.
அனைவரும் ஒரு நிமிடம் அமைதி காத்து முடக்காத்தான் பாண்டியன் அவர்களை நினைவு கூர்ந்து அகவணக்கம் செலுத்துவோம். அமைதியாக கூச்சல் எழுப்ப வேண்டாம், இரைச்சல் எழுப்ப வேண்டாம். அமைதி காத்து அகவணக்கம் செலுத்துவோம். வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
முடக்காத்தான் பாண்டியனுக்கு
முடக்காத்தான் பாண்டியனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு களத்திலே
சாதி ஒழிப்பு களத்திலே
சாவு கண்ட போராளி
சாவு கண்ட போராளி
மா வீரன் பாண்டியனுக்கு
மா வீரன் பாண்டியனுக்கு
முடக்காத்தான் பாண்டியனுக்கு
முடக்காத்தான் பாண்டியனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம்,
அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம்.
திமிர் எழுவோம், திருப்பி அடிப்போம்.
திரும்பி எழுவோம், திருப்பி அடிப்போம்.
வேறறுப்போம், வேறறுப்போம்.
வேறறுப்போம், வேறறுப்போம்.
சாதியத்தை வேறறுப்போம்.
சாதியத்தை வேறறுப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
சமத்துவத்தை வென்றெடுப்போம்.
சமத்துவத்தை வென்றெடுப்போம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு போராளி
சாதி ஒழிப்பு போராளி
மாவீரன் முடக்காத்தான் பாண்டியனுக்கு
மா வீரன் முடக்காத்தான் பாண்டியனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
மலர் தூவி இப்போது அஞ்சலி செலுத்தப்படுகிறது. அனைவரும் அமைதி காக்க வேண்டும். தள்ளி நில்லுங்க. அப்புறம் எப்படி போறது? தள்ளி நில்லுங்க, தள்ளி தள்ளி நில்லுங்க.
கொஞ்சம் இருப்பா. ஏய், கொஞ்சம் நில்லுங்க, கொஞ்சம் நில்லுங்க.